வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் 3 போர்ஷன் ரெண்டல் Property பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த Property அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு வீரபாண்டி பிரிவு பக்கத்தில் ப்ரெஸ் காலனியில் அமைஞ்சிருக்குங்க. மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்டிலிருந்து 2 கிலோமீட்டரில் இந்த Property லொக்கேட் ஆயிருக்குங்க. ப்ராப்பர்ட்டியோட லேண்ட் ஏரியா 5.5 சென்ட்டில் அமைஞ்சிருக்குங்க. Building square feet 1800 square ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. லேண்ட் 500 ருபீஸ் ஸ்கீமில் பணம் கட்டி விட்டுருக்காங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. 3 போர்ஷனுமே சிங்கிள் பிஹெச்கே டைப்பில் அமைஞ்சிருக்குங்க. Property கட்டி 7 வருஷம் ஆச்சுங்க. ரெண்டல் இன்கம் 18,000 ரூபா வந்துட்டு இருக்குதுங்க. இபி கனெக்ஷன் 4 இருக்குதுங்க. வாட்டர் கனெக்ஷன் 2 இருக்குதுங்க. 3 போர்ஷனுக்குமே டேக்ஸ் போட்டாச்சுங்க. இந்த Property வடக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. ப்ராப்பர்ட்டியோடைய மொத்த விலை 75 லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த Property உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க, விசிட் பண்ணுங்க. Thank you.